Welcome to MNS Samayal. நான் நம்ம தோட்டத்தில் வந்து 2 பூனை வளர்க்குறேன். இந்த 2 பூனையும் தான் பாருங்கள். நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு அந்த பக்கமாக போகுது. அது எப்பயுமே இந்த கத்தாழை செடி பக்கத்தில் மேலே வந்து குப்பையெல்லாம் இருக்கிறதுனால அதில் மெத்த மாதிரி இருக்கும், அதில் போய் படுத்துக்கிறோம். இல்லாட்டினா வாழை மரத்துக்கு அடியில் போய் படுத்துக்கிறோம். நல்லா இருக்குங்கிறதுக்காக என்னை பார்த்துட்டு அந்த பக்கம் போகுது பாருங்கள். ரொம்ப க்யூட்டான பூனை ரெண்டுமே. வந்து மாடு வந்து அந்த பக்கம், இதுவும் எங்கள் இடம் தான். ஆனால் நான் இதோட வந்து தோட்டம் இருக்கிறதுனால வேலி போட்டிருக்கேன். வேலியில் இருக்க சங்குப்பூ செடியை திங்கிட்டு பாருங்கள். அதுக்கு அந்த பக்கம் இருந்து பாதை இருக்குது, அதனால அது வழியாக வந்துடும். இது வந்து பாவக்காய் செடி. நான் பாவக்காய் செடி வந்து நிறைய போட்டிருக்கேன். எப்படி ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடியாவது கிடச்சிரும் எனக்கு. அதில் வந்து மொத்தமாக சேர்ந்தானே ஒரு வாரத்துக்கு 2 தவணை 3 தவணை அப்படியே வதக்கி சாப்பிடுவேன். சுகர் இருக்கிறதுனால அது ரொம்ப நல்லது. இது வந்து சீனி வரக்காய். சீனி வரக்காய் வந்து போன வட்டம் போட்டு நல்லாவே வரல. ஆனால் இந்த வட்டம் வந்து சூப்பராக வந்திருக்கு. நிறைய கிளை வந்து அதுலேருந்து வெடிச்சிருக்கு. சீனி வரக்காய் பறிக்கிறேன் பாருங்க. சீனி வரக்காவும் நிறைய ஒரு நாளைக்கு நிறையா கிடைக்கிது. ஆனால் 2-3 நாளைக்கு சேர்த்து வச்சாதான் பொறிக்க முடியும். பாவக்காய் செடி தான் எங்கே பார்த்தாலும் பாவக்காய் செடி நிறையா போட்டிருக்கேன். இது முல்லை செடி. மல்லிகை வந்து நிறைய மொட்டு வச்சுருக்கு. அதோட இந்த கோழியை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு நினச்சேன். இந்த கோழி வந்து எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. ஆனால் நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு நாள் வந்துச்சு. நாங்களும் விரட்டி பார்த்தோம், போகவே மாட்டேன்ருச்சு. இந்த பக்கம் சுற்றினா அந்த பக்கம் போகிறது, அந்த பக்கம் சுற்றினா இந்த பக்கம் போகிறது, அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. சரின்னு விட்டுட்டேன். யாரும் தேடியும் வரல அதை. அதனாலே சரி நம்மளே வளர்ப்போம்னு சொல்லிட்டு டெய்லி வந்து கம்பு கேழ்வரகு இதெல்லாம் வச்சுறது. அது பாருங்கள், அது பாட்டுக்கு தோட்டத்தில் வந்து அது ஒரு ஆளாக இருக்கிறதுனால தோட்டத்தில் அது பாட்டுக்கு தெரியும். இது வந்து அஞ்சடுக்கு மல்லி. அஞ்சடுக்கு மல்லிக்கு வந்து நல்லா நிறைய கிளை விட்டுருக்கு. கிளை விட்டு மொட்டு நிறையா வச்சுருக்கு. நான் ஏற்கனவே அஞ்சடுக்கு மல்லி பூத்திருக்கும் போது காமிச்சிருக்கேன். காலையில் ஒரு 4-5 பூ இருந்தது.
பாருங்க, இதுதான் நான் கோழிக்கு வச்சுருக்க இரை. தண்ணியும் கொஞ்சம் கம்பு, கேழ்வரகு, அரிசி மூணையும் கலந்து போடுவேன். அது பாட்டுக்கு சுதந்திரமாக தெரியுது எங்கேனாலும். ஆனால் செடியெலாம் ரொம்பலாம் கொத்தி திங்க மாட்டேங்குது. இல்லாட்டினா இதாயிரும். முந்திலாம் கோழி.